ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இந்த காணொலியில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு செய்யப்பட்ட சிறப்பு பாலபிஷேகம், மஞ்சள் சந்தன அபிஷேக காட்சிகள் மற்றும் சிறப்பு அலங்கார காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நம்ம செல்வோம். அதுவும் போகிற நேரத்துக்கு அபிஷேகம் பார்க்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியதாக அது இருக்காது. அந்த வகையில் பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு என்னைக்கோ எப்போவோ நம்ம போகிறதோட சரி. அந்த வகையில் நாம் சிறப்பு வாய்ந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் சனிக்கிழமைக்கு செய்யப்பட்ட இந்த அபிஷேக காட்சிகள் உங்களுக்காக. மே நான்காம் தேதி நேற்றைய தினம் அக்னி நட்சத்திரமும் ஆரம்பமாயிருக்கு. அதே சமயம் சனிக்கிழமையில் சனிக்கிழமையில் ஏகாதசி வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏகாதசி அப்படின்னாலே பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் கண்டிப்பாக ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும். பெருமாளுக்கு உகந்த அந்த ஒரு ஏகாதசி நாள் சனிக்கிழமையில் வந்திருக்கிறது. சனிக்கிழமை பெருமாளுக்கும் உகந்த நாள், ஆஞ்சநேயருக்கும் உகந்த நாள். ஸோ அன்னைக்கு கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய முடிஞ்சவங்கள் பெரும் பாக்கியம் பண்ணியிருப்பாங்க. ஸோ கோவிலுக்கு செல்ல முடியாதவங்களுக்காக கோவிலில் நடந்த அந்த அபிஷேக காட்சியை நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். உலக மக்களோட நலனை வேண்டியும் வர்தினி ஏகாதசியில் பெருமாளோட தீவிர பக்தனான மகா ஆஞ்சநேயருக்கு செய்யப்பட்ட இந்த மகா அபிஷேக காட்சி உங்கள் அனைவரோடையும் ஷேர் பண்ணிக்கிறதுல நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். சில விஷயங்கள் பார்க்கறதே புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் அபிஷேகங்களில் சிறந்ததான மஞ்சள் சந்தன பாலபிஷேகம் பார்க்கறது அப்படிங்கிறது பெரும் பாக்கியம். இந்த அபிஷேக காட்சிகளை பார்த்தாலே நம்மளோட பாவங்கள் தீரும். சனி தோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் அவர்களோட முன்னேற்றங்கள்லையும் நிம்மதி சந்தோஷங்கள்லையும் வாட்டி வதைக்கக்கூடிய விஷயங்களாக சில பல விஷயங்கள்லாம் நடந் அமைஞ்சிருக்கு. ஸோ ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டோமானால் வாழ்க்கையில் சனி தோஷம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. சனி பகவானோட தாக்கம் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆஞ்சநேயரோட இந்த அபிஷேக ஆராதனை சிறப்பு அலங்கார காட்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கிடும். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீ ராம ஜெயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. பிரியமுடன்.